எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பாருங்க. பாட்டு பாடுவா கேட்டிருக்கல, வட்டு கருப்பட்டிய அப்படின்னு. இதுதான் அந்த வட்டு கருப்பட்டி. இது என்னென்னா கொட்டாங்குச்சியில் காய்ச்சி குத்துவாங்க. கொட்டாங்குச்சி ஷேப்லேயே இருக்குது பாருங்க. இதுதான் வட்டு கருப்பட்டி. இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு சில்லு கருப்பட்டி போடுறாங்களாம். இது வந்து பயத்தம்பருப்பு, தேங்காய், அதுக்கப்புறம் மாங்காய் எல்லாம் போட்டு பண்ணுறாங்க. அப்புறம் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில்லு கருப்பட்டின்னு பேர். இது சுக்கெல்லாம் போட்டு பண்ணுவாங்க சில்லு கருப்பட்டி. அப்புறம் இது பனங்கள் கண்டு. இதெல்லாம் தான், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு போடுறதுக்கு இது பாருங்கள், ஒரு ஓலைக்கொட்டான். இந்த ஓலைக்கொட்டானுக்குள்ளே இதெல்லாம் போட்டு வச்சிடலாம். இதில் புளி எல்லாமும் அந்த நாளில் போட்டு வைப்பா. இதுக்குள்ளே புளி எல்லாமும் அந்த நாளில் போட்டு இதுக்கு இதே மாதிரியே மூடி இருக்கும், அதை போட்டு அப்படியே மூடி வச்சுருவாங்க. இந்த பனங்கள் கண்டை பற்றி உங்களுக்கு நன்னா தெரியும். நமக்கு சாதாரணமாக இருமல், வறட்டு இருமலுக்கு இது அப்படியே வாயில் அடக்கி வச்சுப்போம். அப்புறம் சளி இருமல்னா கூட பாலில் போட்டு மிளகு போட்டு நம்ம மஞ்சப்பொடி போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பனங்கள் கண்டு இது. அதுக்கப்புறம் இது வந்து சில்லு கருப்பட்டின்னு சொல்லுவாள். இந்த சின்ன ஓலைப்பெட்டியில் போட்டு இதை விற்பாங்க. இது அந்த இந்த என்ன திருச்செந்தூர், தூத்துக்குடி அந்த ஏரியாலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது நம்ம வாங்கியிருக்கிறது பையன் வேம்பார்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே போயிட்டு வந்தான். அந்த வேம்பார் கருப்பட்டி தான் இது. இது வட்டு கருப்பட்டின்னு சொல்கிறா இல்லையா, இதை வந்து மெயினாக வேம்பார் கருப்பட்டின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே தான் இதெல்லாம் பனையிலேருந்து தயார் பண்ணுற பொருட்கள், இதெல்லாம் அங்கே தான் தயார் பண்ணுவாங்க. இது வேம்பார் கருப்பட்டி. இதில் வந்து சுக்கெல்லாம் போட்டிருக்கோம் இந்த கருப்பட்டியில். இந்த பாருங்க, தஞ்சாவூர் மாவட்டத்துலலாம் இப்படி தான் இருக்கும் அச்சு வெல்லம். ஆனால் இதை விட பெருசாக இருக்கும், அது வெல்லம் தான் இருக்கும். இது வந்து கருப்பட்டி. இந்த கருப்பட்டி எதுக்காக உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெந்தயக்களி, அதுக்கப்புறம் உளுத்தங்களி, இதெல்லாம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. ஒரு பெண்ணு பெருசாகும் பொழுது அந்த சமயத்தில் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இது கர்ப்பப்பைக்கான மருந்து இது. அதே மாதிரி பிரசவமானாலும் அப்போவும் இந்த கருப்பட்டி போட்டது தான் நிறைய கொடுப்பாங்க. ஏன்னா அந்த வயத்தில் இருக்கிற அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த அசடு சடு எல்லாம் அடிச்சுன்னு வரும், நல்லா ரத்த விருத்தி ஆகும், நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி நிறைய வயத்து புண்ணெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஆற்றும். இதில் நிறைய கால்சியமும் அயனும் இருக்கிறதுனால உங்களுக்கு இடுப்பு எலும்புக்கெல்லாம் இது நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதனால மெயினாக அது வந்து பெண்களுக்கான மருந்துன்னு சொல்லலாம். ஆண்கள் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட்லாம், பல்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அவெல்லாம் சாப்பிட்டா. இது வந்து முக்கியமாக பெண்களுக்கு கொடுப்பா. குழந்தைகளுக்கெல்லாம் சும்மா ஏதாவது வேணும்னு கேட்கறனா அதை உடச்சி வச்சுருப்பா, இந்தான்னு கொடுப்பா. karupatti காப்பி அப்படின்னு சொல்லிட்டு இதை மெயினாக போட்டு எல்லோரும் சாப்பிடுவாங்க.
அப்புறம் என்னென்னா, மாடு கண்ணுக்குட்டி போட்டதுன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கெல்லாம் மாட்டுக்கெல்லாம் வந்து பருத்தி கொட்டையை வேக வச்சு அரைப்பா. அரைக்கும்போது இதில் கருப்பட்டியை தான் போட்டு அரைச்சி கொடுப்பா. நம்ம ஆத்துல ராஜா மடத்தில் பாட்டி என்ன பண்ணுவான்னா, மாட்டுக்கு பருத்தி கொட்டை வேக வச்சு அதை போட்டு அரைக்கிறது. அரைக்கும்போது அதில் இந்த கருப்பட்டியும் போட்டு நல்லா அரைச்சி அந்த கன்றுக்குட்டி போட்ட மாட்டுக்கு இதை கருப்பட்டியை கொடுப்பா. அந்த அளவுக்கு இது வந்து கர்ப்பப்பைக்கான பெண்களுக்கான சிறந்த ஒரு மருந்து. அதனால் இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம அந்த அந்த இடத்துக்கு எங்கே போகிறோமோ அங்கே எது ஃபேமஸோ அதை நம்ம வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம கூட முலாம்பழ ஜூஸில் இதுதான் போட்டிருக்கோம், அதுதான் போட்டு பண்ணோம். இதெல்லாம் நல்லா தீதிப்புக்கு யூஸ் பண்ணுறது. டீக்கு போட்டுக்கலாம், ஒரு காப்பி போட்டு சாப்பிட்லாம். வெறும்ன கருப்பட்டியை மட்டும் போட்டு கொதிக்க வச்சு ஒரு வர காப்பி மாதிரி வெறும்ன சாப்பிடலாம். அந்த வர பால் இல்லாமல் வர காப்பி போட்டு அதுக்கு இந்த கருப்பட்டி போட்டு சாப்பிட்லாம். களிகள்லாம் பொதுவாக கேப்பகளி எல்லா களிக்குமே இதை போட்டு சாப்பிட்லாம். கஞ்சிகளுக்கு போட்டு சாப்பிட்லாம். உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது மெயினாக. இது எல்லாமே குளிர்ச்சி கொடுக்கும் பனையோடது இதெல்லாம். பனையில் இதுக்கப்புறம் என்னென்னு கேட்டால்னா இது நுங்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அது பெருசாச்சுன்னா பனம் பழம்னு இருக்கும். அந்த பனம்பழத்தை நல்லா அடுப்பில் போட்டு சுடுவா. அவ்வளோ பெருசு இருக்கும். அடுப்பில் போட்டு அந்த பழத்தை சுட்டுட்டு இப்படி பிச்சா மூணு மூணு கொட்டையாக வரும். அது அது அப்படியே வாசனை பற்றெல்லாம் மாம்பழம் மாதிரியே வாசனை அடிக்கும். அந்த மாதிரி இருக்கும் அந்த பனம்பழம். அப்புறம் அந்த பனம் கொட்டை இருக்கு இல்லையா, அதை ஊனி வச்சு தான் பனங்கிழங்குன்னு வருது. அந்த பனங்கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வளர்ச்சி இல்லாமல் இருப்பா, குட்டையாக இருப்பா பத்தில, அவளுக்கெல்லாம் அந்த பனங்கிழங்கு கொடுப்பா. கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சி இருக்கும். குழந்தை இல்லாதவளுக்கு பனங்கிழங்கு சாப்பிடும்போது அவளுக்கு குழந்தை பிறக்கும். அப்புறம் இந்த லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, ஒரே சளி கிளி இருமல் வீசிங் அந்த மாதிரி இருக்கிறவ வந்து பனங்கிழங்கு சாப்பிட்டாள்னாக்கா அவளுக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த பனங்கிழங்கு சீசனில் கிடைக்கிறது இல்லையா, அப்போ நல்லா வேக வச்சு வெட்டி வெயில காய போட்டு அதை ஒரு மாவை அரைச்சி வச்சுட்டு அப்புறம் அதை ஒரு கஞ்சி மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. சீசன் இல்லாத காலங்கள்லேயும் அந்த கஞ்சி மாதிரி அதை கூழாக்கி அதில் பாலோ இல்லை ஏதோ இப்படி சர்க்கரையை போட்டு கூட வெறும்னா கூட சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அது நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி, உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. நல்ல நார்ச்சத்து இதில் இருக்குது. அதனால் பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லதும்பா. பனை பொருட்கள் எல்லாமே நல்லது அப்படிம்பா. மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தண்ணி கரைகளில் இருக்கும், தண்ணிகளெல்லாம் நல்லா பிடிச்சி வச்சுருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இது வந்து பனை வந்து ஒரு முக்கியமான ஒரு உணவு நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் பனை வந்து ஒரு முக்கிய உணவு. இது அந்த தெற்கு சீமையில் இதெல்லாம் வந்து ஒரு தொழிலாகவே செஞ்சுன்னு இருக்காங்க. அது நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதைத்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த ஓலைக்கொட்டானுக்கும் மூடியும் உண்டு. இதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஒரு புளியிலே அந்த மாதிரியும் மூடி வச்சுக்கலாம். இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இங்கே மதுரையில் பார்த்தா இந்த சொக்கிகுளம் ஏரியாவில் ஒரு சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல இந்த பனை வாரியத்துலேருந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க, பனை பொருட்கள் விற்கப்படும் அப்படின்னு. இந்த பனை சம்மந்தப்பட்டது எல்லாமே அங்கேயும் விற்கிறாங்க. வேணும்னா இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். எல்லாம் அந்த வேம்பாரில் இன்னும் என்ன விசேஷம்னா கடல் இருக்கான், அதுக்கப்புறம் ரிசார்ட்ஸ் இருக்கான். அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த ரிசார்ட்டில் தங்கின்னு அந்த கடலை சுற்றி பார்க்கலாம். இல்லைனாலும் போயிட்டு அந்த கடலில் என்ஜாய் பண்ணிட்டு கூட வந்துக்கலாம். அதனால் அது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது அந்த வேம்பார். சுற்றுலாத்தலத்தை போய் சுற்றுலா சுற்றி பார்த்துட்டு இப்படி பொருட்களும் வாங்கிட்டு வரலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.